Hi dear viewers, welcome to our channel. கோழிங்க நல்லா சாப்பிட்டா தான் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, பிராய்லர் பண்ணையில் வந்து பொறுத்த வரைக்கும் புரூட்டனை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதுங்க குடிக்கிற தண்ணியில் டெய்லி வந்து புரூட்டனை கலந்துக்கிட்டே இருப்பாங்க. புரூட்டன் என்ன பண்ணும், கல்லீரலோட ஃபங்க்ஷனை வந்து அதிகப்படுத்தி அதோட செரிமான தன்மையை வந்து அதிகப்படுத்தி தீவனம் சாப்பிட சாப்பிட செரிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து கோழி ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும், இல்லை தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கும், இதே வேலையாக தான் இருக்கும். அதனால தான் அது முப்பத்தஞ்சு நாள்லேயே வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வந்து வருது. நாற்பது நாளில் வந்து அதை கறி கடைக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ நாட்டுக்கோழிக்கும் இதையே பயன்படுத்தலாமான்னா கூடவே கூடாது. ஆனால் கோழி வந்து அதிக தீவனம் எடுக்கணும். எடுத்தால் தான் கோழி வந்து ஆரோக்கியமான வளர்ச்சி இருக்கும். அப்போ வந்து அதுக்கான சேர்க்கை தான் இன்றைக்கி வந்து நம்ம தயாரிக்க போகிறோம். இது வந்து பொதுவாக வந்து ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கிறவங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கள் தாத்தாவிலேருந்து எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு சேர்க்காவை தான் ரெடி பண்ணுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள் தான். ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய எஃபெக்ட் வந்து ஒரு ஆங்கில மருத்துவத்தையே தூக்கி சாற்றும் அந்த அளவுக்கு இருக்கும் அதோட எஃபெக்ட். இஞ்சி இஞ்சி வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ சுக்கு வந்து அதில் கால் பங்கு தான் எடுக்கணும். அது கூட பூண்டு வந்து அஞ்சு பல், மிளகு வந்து ஒரு இருபது மிளகு, ஜீரகம் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதை விட ஒரு கால் பங்கு அதிகமாக பெருஞ்சீரகம், அரை மூழி தேங்காய் துருவல், அது கூட வந்து பனவெல்லம். பனவெல்லம் எவ்வளோ சேர்க்கணுன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் சேர்க்கணும். ஏன்னா வந்து இனிப்பு வந்து நீங்கள் கோழிங்களுக்கு கொடுக்க கொடுக்க சுக்கா நோய் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வெல்லம் சேர்க்கறத குறைவாக ஒரு சின்ன கட்டி சேர்த்தா போதும். அது கூட வந்து நாட்டு வெத்தலை. நாட்டு வெத்தலை வந்து பெரிய வெத்தலையாக இருந்ததுன்னா மூணு வெத்தலை, சின்ன வெத்தலையாக இருந்ததுன்னா நாலு வெத்தலை. அது கூட ஓமம், ஓமம் வந்து ஒரு ஸ்பூன். இவ்வளோ தான் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள். இதை வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, கட்டாயம் மிக்சியில் வந்து அரைக்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மிக்சியில் அரைக்க அரைப்படும் போது சூடாகும். சூடானால் இதோட தன்மையே மாறி போயிடும். இதை நம்ம வந்து வறக்கவும் கூடாது, மிக்சிலையும் அரைக்கக்கூடாது. ஒன்று உரலில் வச்சு நல்லா இடிச்சிக்கணும், அப்படி இல்லைன்னா அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கணும். அதை எடுத்து கோழிக்கு வெறும் வயிற்றுல மூணு மூணு உண்டை சின்ன சின்ன உண்டையாக உருட்டி கோழிங்களுக்கு வந்து சாப்பிட கொடுக்கணும். மூணு நாள் கொடுத்தா போதும். கோழிங்களோட எஃபெக்ட் வந்து அடுத்த ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா தீவனம் எடுக்கும், செரிமான பிரச்சனையே அதுக்கு இருக்காது.
ஒரு சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு தீவனம் சாப்பிடும்னா நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிற அளவுக்கு சாப்பிடும். வெளிமேய்ச்சலில் இருந்ததுன்னா நல்லா பில்லு இலை தழைன்னு அருமையாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். இல்லை என்கிட்ட நிறையா கோழி இருக்குது, பிடிச்சி பிடிச்சிலாம் என்னால் போட முடியாது அப்படின்னா நீங்கள் அரைச்ச சேர்க்காவை எடுத்து நீங்கள் எந்த தீவனம் போட்டாலும் சரி அந்த தீவனத்தில் பிசையணும். அப்படி பிசையக்குள்ளே என்ன பண்ணணும்னா நீங்கள் போடுற தீவனத்தோட அளவு கம்மியாக இருக்கணும், சேர்க்காவோட அளவு அதிகமாக இருக்கணும். ஏன் அதை சொல்கிறேன்னா சில பேர் வந்து கம்மியான சேர்க்காயை அரைச்சி நிறையா தீவனத்தில் பிசைஞ்சு அது எஃபெக்டே இருக்காது, நிறைய பேர் வருத்தப்படுற மாரி ஆகிடும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா சேர்க்காய் அதிகமாக இருக்கணும், தீவனம் கம்மியாக இருக்கணும். நீங்கள் மூணு நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல இந்த தீவனத்தில் இந்த சேர்க்காயை கலந்து கலந்து போடுங்க. அதுக்கப்புறம் வந்து கோழியோட பிஹேவியரே ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கும், உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். ஒரு நாள் கூட உங்கள் கோழி வந்து குறுகி நிற்காது, செரிமான பிரச்சனையில் இறந்து போகாது. ஏதாவது ஒரு நோய் தொற்று அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா கல்லீரலை வந்து அது டக்குன்னு பாதிக்காது. இதுக்கெலாம் ஒரு சூப்பரான மெடி மெ ரெமிடி தான் இந்த மருந்து. இந்த இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது. இதை வந்து உங்களோட அக் அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இந்த தகவலை நீங்கள் சொல்லி அவங்கள வந்து யூஸ் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். கட்டாயம் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.